Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி வசந்தி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாமா, அப்பாவால் நம்மளை நம்பி யாரும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நான் எனக்காக இல்லைம்மா, அந்த ராஜாங்கத்தோட வீட்டு வாரிசுக்காகவாது நான் படித்து முன்னேறணும்னா மொய் விருந்து வச்சாவது நான் வந்து ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். நான் படித்து முன்னேறணுமா, மற்றவங்க உதவி செஞ்சாதானே இதெல்லாம் எனக்கு நடக்கும். நம்ம குடும்பத்தை பற்றி தான் தெரியுமேம்மா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேச, மொய் விருந்து வைக்கணும்னாலும் 30,000 ரூபாய்க்கு மேலே செலவாகும். அதுக்கு பேசாமல் வீட்டில் இருக்கிற நகையை வச்சு அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வெளியில் யார்கிட்டையாவது 70,000 ரூபா கடன் கேட்டால் என்ன? மொய் விருந்து வச்சா நம்ம குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு இங்கே செல்லப்பாண்டியோட அம்மா தமிழ்செல்வியோட அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா போதும் போதும், உங்கள் பையன் அதான் என் அப்பாவால் தான் யாரும் நம்பி பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேறு வழி இல்லை. நமக்கு தெரிஞ்சது சமையல் மட்டும்தான். நல்லபடியாக சமைச்சு கொடுத்து வரவங்க தர பணத்தை வச்சாவது நான் நினச்சதை செய்யணும்னு நினைக்கிறேன். என்னால் உங்களுக்கு நிறைய கஷ்டம்தான், ஆனாலும் என்ன செய்ய, உங்களால் தானே என் படிப்பு இல்லாமல் இருந்தேன். அதனால் எனக்காக இதையாவது நீங்கள்லாம் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்ல, உடனே வசந்தியும், தமிழ்செல்வி நீ கவலைப்படாத, இப்போ நீ ஒரு சரியான யோசனையை தான் சொல்லியிருக்க. கண்டிப்பாக உனக்காக என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். நான் நல்லா சமைச்சு கொடுப்பேன். மொய் விருந்துக்கு எல்லா ஏற்பாடையும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் முன்னாடி சேதுவுக்காக பேசுகிற மாதிரி ஈஸ்வரி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா என்னை தப்பாக நினைக்காதீங்க. இங்கே சேது எப்போ பார்த்தாலும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் இருக்கிறதெல்லாம் சரியில்லைன்னு தோணுது. உங்கள் மருமக தமிழ்செல்வியை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு நீங்கள் கூப்பிட்டு வாங்க. அப்படி இல்லையா தமிழ்செல்வி வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துட்டு சேதுவுக்கு வேற ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. எத்தனை நாள் தான் சேது இப்படி தனிமையாகவே இருக்க முடியும்? தனியாகவே இருக்கிற சேது வேற எந்த முடிவையும் எடுத்துடக்கூடாதுன்னா நீங்கள் இதை பற்றி யோசிச்சு தான் ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே உடனே மோகனா அழுதுகிட்டே, வேண்டாம் ஈஸ்வரி, இப்படியெல்லாம் பேசாத, கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம், அதுக்கப்புறமா நல்லது நம்ம வீட்டுக்கு நடக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன பெருசாக நல்லது நடந்துற போது, அவைய சொல்கிறதும் சரிதானே, எதுக்காகனா சேது இப்படி தனியாக இருந்து இவ்வளோ கஷ்டப்படணுமா என்ன? தமிழ்செல்வி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தினதெல்லாம் போதும், அதனால தமிழ்செல்வி வேண்டான்னு நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சரியாக ஒரு முடிவெடுக்கணும்னு சாவித்ரி தாமரையை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக தாமரை சேதுவை கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது சேது எப்பயும் போல தமிழ்செல்வி தன்னை ஏமாத்துனதை தாங்கிக்க முடியாமல் தனக்கு என் அம்மாவே வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் மாமா, ஆனால் இப்படியெல்லாம் தமிழ்செல்வி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வர ராஜாங்க சொல்கிறாங்க, சேது உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உனக்கு நேரம் இருக்குல்ல என்கிட்ட பேசன்னு கேட்க, அப்பா எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாமான்னு சொல்ல, ஏன் சேது உன் வாழ்க்கையை பற்றி அக்கறையாக பேசலான்னு நினைக்கிறேன், இதில் எந்த தப்பும் இல்லையேன்னு கேட்குறாங்க. எனக்கு தான் வாழ்க்கையே இல்லைன்னு ஆயிடுச்சேப்பா, அதை பற்றி பேசி என்னப்பா பிரயோஜனம்னு சொல்ல, நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக நினைக்காத சேது, எத்தனை நாள் தான் இப்படி குடும்பத்தில் யார் இருக்காங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்காம அந்த தமிழ்செல்வி ஞாபகமாகவே இருப்ப அப்படின்னு ஆரம்பிக்க, உடனே சன்னாசியும் அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருங்க, சேதுக்கிட்ட நான் பேசுகிறேன். ஏன்பா சேது, நீ தனியாக இருக்கிறத பார்த்துட்டு எங்களால் தாங்கிக்க முடியல. ஒன்று தமிழ்செல்வியை மன்னிச்சு குடும்பமாக ஒத்துமையாக நல்லபடியாக இரு, இல்லையா தமிழ்செல்வி வேண்டான்னு ஒரு நல்ல முடிவாக எடுத்தாலும் எங்களுக்கு அதில் சரிதான் அப்படின்னு சொல்ல, இப்போ நான் எந்த முடிவையும் எடுக்கக்கூடிய நிலமையில இல்லை சித்தப்பா. அது மட்டும் இல்லாமல் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு கூட தெரியல. யாரெல்லாம் நம்புனானோ எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க. அதுலேயும் தமிழ்செல்வி நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டான்னு தெரிஞ்சிருந்தோம் அவளை நான் விரும்பினதுனால என் அப்பா தமிழ்செல்வியை நான் ஆசைப்பட்டதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனால் எனக்காக இந்த குடும்பத்தில் எல்லாரும் நல்லது மட்டும்தான் செஞ்சீங்க. ஆனால் தமிழ்செல்வி நம்ம குடும்பத்தை தலகுனிய வச்ச அவமானப்படுத்தினா. அதனால் இனி என் வாழ்க்கையில் எந்த முடிவெடுக்க எனக்கு எந்த தகுதியும் இல்லை. அதனால் என் அப்பா என்ன சொன்னாலும் அதை நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி இனி என் வாழ்க்கையில் நானே எந்த முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கண் கலங்கி நிற்கிறாரு ராஜாங்கம். உடனே மோகனாவும், இப்போ சேதுவோட நிலமை சரியில்லை, சேதுக்கிட்ட நாம் இதை பற்றி பேசவும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் செஞ்சிடலையே, தமிழ்செல்வி நம்ம குடும்பத்துக்காகவும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு மாசமாக இருக்கிறதா சொன்னது தப்பு தான். அதுக்காக தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு மறுபடியும் வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாதுல்ல. கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம், அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவாக எடுப்போமேன்னு மோகனா சொன்னதை கேட்டுட்டு ராஜாங்கமும் இப்போ இதை பற்றி பேச வேண்டாம், அதுக்கப்புறமா நான் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போகும்போது ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன ஆனாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சேதுவோட மனசையும் மாற்றணும், ராஜாங்கத்தோட மனசையும் மாற்றி இனி தமிழ்செல்வி என்ன ஆனாலும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர விடவே கூடாது. அப்படி தான் இனி நான் செய்ய போகிறேன். என் பையன் போஸுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், போஸை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு ராஜாங்கமே வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே வசந்தியை பார்க்கறதுக்காக செல்லப்பாண்டி வீட்டுக்கு வராரு. வசந்தியும், எதுக்காக இப்போ இங்கே வந்தீங்க? உங்களை பார்த்தா தமிழ்செல்வி எவ்வளோ கோவப்படுவான்னு தெரியும்ல, ஒரு நல்ல அப்பாவாகவும் இல்லை, உங்களால் எங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கலை. எல்லார்கிட்டையும் தமிழ்செல்வி படிப்புக்காக பணத்தை கேட்டால் உன் வீட்டுக்காரரை நம்பி பணம் தர மாட்டோம், உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த ராஜாங்கம் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணியிருந்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் இருந்தது. இப்போ உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கே வந்ததால் உங்களை நம்பி பணம் கொடுத்துட்டு நாங்கள் ஏமாந்து நிற்க முடியாதுன்னு யாருமே தமிழ்செல்வி படிப்புக்கு உதவி செய்ய முன் வர மாட்டேங்கிறாங்க. நம்மளை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், பொறுப்பே இல்லாமல் இருந்தல்ல, அதனால தான் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலமை. அவளுக்கு இந்த கல்யாணம் செஞ்சு வைக்காம படிக்க வச்சிருந்தா கூட தமிழ்செல்வி ரொம்ப நல்லா இருந்திருப்பா அப்படின்னு சொல்ல, போதும் வசந்தி, நான் வந்ததை தமிழ்செல்வி கிட்ட நீ சொல்லாத, எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, தமிழ் செல்வி தான் ஒரு யோசனை சொன்னான். மொய் விருந்து வச்சு எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணணும், நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கா தமிழ் செல்வி. நானும் வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டேன்னு சொல்ல, என்ன பேசுகிற, இதெல்லாம் செஞ்சால் யாராவது நம்ம குடும்பத்தை மதிப்பாங்களா? இந்த மாதிரி செய்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்க வேண்டாமா? என்ன ஆனாலும் சரி, நான் நாளைக்குள்ளே பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன். இந்த பணத்தை நான் கொடுத்தேன்னு சொல்லாத. அந்த 1,00,000 ரூபா பணத்தை வச்சு நம்ம பொண்ணு தமிழ்செல்வி நினச்ச மாதிரியே டாக்டருக்கு படிக்க வைக்கணும். ஆனால் அதுக்காக மொய் விருந்தெல்லாம் நீங்கள் நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வசந்தியும் இதெல்லாம் தமிழ்செல்விக்கு தெரிஞ்சா ஒத்துப்பாளான்னு தெரியலையேன்னு சொல்ல, தமிழ்செல்வி கிட்ட நீ சொல்லவே வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு நான் வந்து பணத்தை கொடுக்குறேன், அது தமிழ்செல்விக்கு தெரியாமல் பார்த்துக்க. மொய் விருந்தால நாம் இன்னும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. எல்லாரும் நம்ம குடும்பத்தை ரொம்ப தப்பாக பேசுவாங்க. ஒன்றும் இல்லாத குடும்பம்னு பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு என்னால் தாங்கிக்க முடியாது வசந்தி. பணம் தானே வேணும், நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு கிளம்பி போகிறாரு செல்லப்பாண்டி. ராஜாங்கம் சேதுவோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு ரொம்ப மனவேதனையில் இருக்கிறத சேது கவனிக்கிறாரு. என் அப்பா அம்மா என்னால் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இல்லை. எனக்காக என் அப்பா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சார். குடும்பத்தை பற்றி கூட யோசிக்காம தமிழ் செல்வியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. என் அப்பா அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தாலும் நான் நல்லா இருக்கணும்னு நினச்சாரு. ஆனால் இந்த தமிழ் செல்வி எங்கள் குடும்பத்தோட சந்தோஷத்தையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு பொய் சொல்லி ஏமாத்திட்டுல வீட்டை விட்டே வெளியில் போயிருக்கான்னு கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்கும்போது கருப்பு சேதுக்கிட்ட, ஏமாப்பிள்ள தமிழ் செல்வியை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அந்த பிள்ளை என்னவோ உன் மேலே உள்ள பாசத்தில் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு மாசமாக இருக்கேன்னு ஏதோ ஒரு பொய்யை சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா. ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னைக்காவது தமிழ் செல்வி சந்தோஷமாக இருந்தாளா? கார் செட்டில் தங்க வச்சிங்க. உன் மேலே தேவையில்லாத தப்பு இருக்குன்னு சொல்லி அந்த தாமரையும் அந்த உங்கள் அத்தை சாவித்திரியும் தேவையில்லாத பிரச்சனை பண்ணப்ப கூட தமிழ் செல்வி உனக்கு துணையாக தானே இருந்தா. என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாருன்னு அவ்வளோ வந்து நம்பிக்கையாக இருந்த அந்த பிள்ளையை விட்டுட்டு மற்றபடி டிவோர்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு வீட்டில் உள்ளவங்க பேசிக்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல மாப்பிள்ள. நீயும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும். ஏன்னா அம்புட்டு பெரிய தப்பை தமிழ் செல்வி செஞ்சுட்டதா என்னால் ஏற்றுக்க முடியாது. இதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பிரியணுமா? இந்த வீட்டில் எத்தனை பேர் எவ்வளோ எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்காங்க. சாவித்ரி தாமரை செய்யாத தப்பா அவங்களே உங்கள் அப்பா மன்னிச்சு வீட்டுக்குள்ளே வர விடலையா? போஸ் செய்யாத தப்பா? என்னதான் இருந்தாலும் போஸ் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு உன் குடும்பத்தில் உள்ளவங்க யோசிக்கலையா? அதே மாதிரி தமிழ் செல்வி உன் மனைவி உனக்காக செஞ்ச இந்த தப்பை மன்னிச்சு மறுபடியும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வர வச்சாதான் குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இப்படி தேவையில்லாமல் நீயும் தமிழ் செல்வியும் பிரியணும்னு அந்த ஈஸ்வரி சித்ரான்னு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ தப்பான ஒரு முடிவு எடுத்துறாத. உன் வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடு மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே கருப்பை பார்த்து கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காரு சேது. என்ன செய்யன்னு தெரியல. தமிழ் செல்வி ஆனால் மற்ற விஷயத்தில் பொய் சொல்லியிருந்தா கூட சரி பரவாயில்லன்னு இருந்திருப்பேன். ஆனால் எங்கள் அம்மாவே எனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சி ஆசைப்பட்டுட்டு இருந்தப்ப என்னை ஏமாத்துறதை தாங்கிக்க முடியல. இப்போ நான் என்ன யோசிக்கிறது? தமிழ் செல்வியை ஏற்றுக்கிறதா இல்லை எனக்கு வாழ்க்கையே வேண்டான்னு அமைதியாக இருக்கிறதான புரியலையேன்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போது செல்லப்பாண்டி வசந்தி கிட்ட 1 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுக்க இதை தமிழ்செல்வி பார்த்துடுறாங்க. உடனே தமிழ்செல்வி வசந்தியை திட்டுறாங்க. என்னம்மா இது, மறுபடியும் யார்கிட்ட இவர் கடன் வாங்கிட்டு வந்தாராம்? ஏற்கனவே ராஜாங்க மாமா பேரை சொல்லி எல்லாருக்கும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிறைய பணத்தை ஏமாத்திருக்காரே, அந்த மாதிரி இப்படி ஏமாற்றி வாங்கிட்டு வந்த பணத்தை வச்சு தான் நான் டாக்டருக்கு சேரணுமா? எனக்கு தேவையில்லை. நான் வந்து அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கியாவது நான் ஆசைப்பட்ட படிப்பு படிச்சுக்கிறேன். ஆனால் என் அப்பான்ற முறையில் இந்த செல்லப்பாண்டி கொடுக்குற பணம் எனக்கு வேண்டாம், மறுபடியும் இந்த பணத்தை திருப்பி கொடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வசந்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாரு தமிழ், நாமளும் அங்கே இங்கன்னு கடனை வாங்கி இந்த மொய் விருந்து ஏற்பாடை செஞ்சாலும் நம்ம மேலே உள்ள கோவத்தில் யாரும் வரலன்னா அப்புறம் செஞ்ச எல்லா முயற்சியும் வீணாக போயிடும். உன்னால் படிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பிள்ளை செய்கிறது? அதனால தான் உங்கள் அப்பா யார்கிட்டயாவது கடன் வாங்கிட்டு வந்தாலும் அது அவரோட பிரச்சனை, உனக்கு என்ன? ஒரு வாரத்தில் பணத்தை கட்டி நீ டாக்டருக்கு சேரணும், அவ்வளவுதானே. அதனால் அப்பா பணத்தை வேண்டான்னு சொல்லாதன்னு சொல்லும்போது, யார் அப்பா? நான் என் அப்பாவையும் நம்புறதா இல்லை, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த சேதுவையும் நம்புறதா இல்லை, யாருடைய உதவியும் தேவையில்லை, எல்லாரும் என்னை ஏமாத்த தானே செஞ்சுருக்காங்க. நீ மொய் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுமா, வரவங்க கொடுக்குற பணத்தை வச்சு நான் எப்படியாவது காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டிடுவேன். மற்றபடி இந்த அப்பான்ற உறவோட இவர் கொண்டு வந்து கொடுக்குற எந்த பணமும் வேண்டாம், இவரோட எந்த உதவியும் வேண்டாம், எடுத்துகிட்டு போக சொல்லு இந்த பணத்தை அப்படின்னு தமிழ்செல்விக்காக செல்லப்பாண்டி கொண்டு வந்த பணத்தை ஏற்றுக்கவே முடியாதுன்னு அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. வேற வழி இல்லாமல் கண் கலங்கிக்கிட்டே இங்கே செல்லப்பாண்டியும் கொண்டு வந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாரு. தமிழ்செல்வி மொய் விருந்துக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. இந்த விஷயம் கருப்புக்கு தெரிஞ்ச உடனே தமிழ்செல்வி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏமா தமிழ்செல்வி, நீ பெரிய வீட்டோட மருமக, இதெல்லாம் செய்யணுமா? நீ சேதுக்கிட்ட கொஞ்சம் பேசுனேன்னா சேது மனசும் மாறும், உன்னை சேது ராஜாங்க ஐயான்னு எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, உன்னை மன்னிச்சிருவாங்க, எப்படியும் அவங்களே உன்னை படிக்க வைக்க வாய்ப்பு இருக்குல்லன்னு சொல்ல, யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லை, முடிஞ்சா எனக்கு இதில் உதவி செய்யுங்க, ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட நான் பணத்துக்காக போய் நிற்பேன்னு மட்டும் என்றைக்கும் எதிர்பார்க்காதீங்க. எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அந்த சேது பேசுனதை என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட அந்த சேது பணம் கொடுத்து நான் முன்னேறணும் படிக்கணுன்ற ஆசையும் எனக்கு இல்லவே இல்லை. அதனால் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் தமிழ்செல்விக்கு உதவி செய்கிறதுக்காக தமிழ்செல்வி மொய் விருந்து வைக்கிறாங்க. அதனால் எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போங்கன்னு கருப்பு எல்லார்கிட்டேயும் போய் இந்த விஷயத்த சொல்கிறாரு. ராஜாங்கத்துக்கு இதெல்லாம் தெரிய வர உடனே ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா மாமா, இந்த வீட்டு மருமகன்னு நினச்சிட்டு இருக்க அந்த தமிழ்செல்வி இப்படி மொய் விருந்தெல்லாம் வச்சு நம்ம குடும்பத்தையும் சேர்த்து அவமானப்படுத்துகிறாளே. வரவங்க போகிறவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் ஃபோன் பண்ணி என்னை கேள்வி கேட்குறாங்க. தமிழ்செல்வி மொய் விருந்து வச்சா உங்களுக்கும் தானே இது அவமானம், இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்ல வேண்டியதானேன்னு கேட்குறாங்க.
நாம் இதில் என்னமாம்மா முடிவெடுக்கிறது? தமிழ்செல்வி டாக்டருக்கு படிக்கணுமா, அதுக்கு பணம் இல்லையா? ஏன் நம்மக்கிட்ட வந்து கேட்டால் கூட தான் போனால் போதுன்னு பணத்தை கொடுத்துருவோம். ஆனாலும் தமிழ்செல்விக்கு இவ்வளோ ஆகாது மாமா, யாரை கேட்டு இவ இந்த மொய் விருந்து வைக்கிறா? இந்த மொய் விருந்து நடக்கவே கூடாது மாமான்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும், ஈஸ்வரி அமைதியாக இருக்கியா? உனக்கு என்ன, இந்த வீட்டு மருமகளாக தமிழ்செல்வி வரக்கூடாதுன்னு உனக்கு எண்ணம். இதில் அவள் என்னவும் செஞ்சுட்டு போறா, அவள் தான் இப்போ இந்த வீட்டில் மருமகளாவே இல்லையே, அப்புறம் தமிழ்செல்வி என்ன செஞ்சா உனக்கு என்ன? உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? உண்மையாகவே தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நீ ஆசைப்பட்டா முடிஞ்சா மொய் விருந்தில் கலந்துக்கிட்டு உனக்கு முடிஞ்ச அளவு பணத்தை கொடுத்துட்டு வா. ஆனால் நீ மற்றபடி பிரச்சனை செய்யலான்னு நினைக்காத அப்படின்னு சொல்ல, போதும் போதும் அத்தை, நான் சொல்கிறத யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. என்னதான் இருந்தாலும் இன்னும் சேதுவுக்கும் தமிழ்செல்விக்கும் டிவோர்ஸ் ஆகலை. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ்செல்வி தேவையில்லாமல் இப்படி ஒரு முடிவெடுத்தா எல்லாரும் நம்மளை தானே கேள்வி கேட்குறாங்க. அந்த அக்கறையில் தான் நான் சொன்னேனே தவிர்த்து மற்றபடி யார் என்ன செஞ்சால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அப்போ தான் ராஜாங்கம் யோசிக்கிறாரு, தமிழ்செல்வி தாம் படிப்புக்காக தான் இந்த முயற்சி செஞ்சுருக்கா போல. என்னதான் எனக்கு தமிழ்செல்வி மேலே கோவம் இருந்தாலும் நானே தமிழ்செல்வியை படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேனே, அதனால் தமிழ்செல்விக்கு கண்டிப்பாக இதில் உதவி செய்யணும். மற்றவங்க என்ன சொன்னால் எனக்கு என்ன, அதெல்லாம் யோசிச்சிருந்தா சேதுவுக்கு தமிழ்செல்வியை நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே மாட்டேன். இங்கே சேது தமிழ்செல்வி மேலே கோவமாக இருந்தாலும் இந்த வீட்டு வாரிசை தமிழ்செல்வி சுமந்துட்டுருக்கிறதுனால தமிழ்செல்வி படிப்புக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளால் உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு ராஜாங்கம் யோசிக்கிறாரு. ஆனால் சேதுக்கு தமிழ்செல்வி இப்படி செய்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த தமிழ்செல்விக்கு வேற வேலை இல்லை, இவெல்லாம் படித்து முன்னேற போகிறாளா? அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தின தமிழ்செல்வி இப்போ மொய் விருந்தெல்லாம் வச்சா அவளுக்கு பணம் வந்துருமா? இவ டாக்டர் ஆயிடுவாளா என்ன? என்னைக்கும் தமிழ்செல்வி சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தினால அவள் தலை குனிஞ்சு நிற்கணும். எப்படி மொய் விருந்து வச்சு அவள் நல்லபடியாக பணத்தை எடுத்து அதன் மூலமாக படிக்கிறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சேது கோவப்படுறாரு. ராஜாங்கம் எப்பயும் போல் வீட்டில் இருந்துக்கிட்டே கட்சிக்கு தேவையான எல்லா வேலையும் செய்யும்போது கட்சியில் வேலை பார்க்குறவங்க ராஜாங்கத்தை பார்க்க வராங்க. வந்தவங்க தமிழ்செல்வி நடத்துகிற அந்த மொய் விருந்தை பற்றி பேசுகிறாங்க. ஐயா, எங்களை தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் மருமக இப்போ உங்கள் வீட்டில் இல்லை, ஆனாலும் அவங்க மொய் விருந்து வைக்கிறதெல்லாம் சரியில்லையே, எல்லாரும் உங்களை தானே தப்பாக பேசுவாங்க, பெரிய வீட்டுக்கு மருமகளாக இருந்தவங்க இப்படி செய்கிறதா சொல்லி நான் உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தானே சொல்லும்போது, இப்போ தமிழ்செல்வி சேது கூட இல்லை, சேதுவே வேண்டான்னு சொல்லிட்டு தான் செஞ்ச தப்புக்காக செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறா, எல்லா உதவியும் நான் செய்கிறேன். ஆனால் தமிழ்செல்வி மொய் விருந்து வைக்கணும்னு ஆசைப்படுறது அவளோட விருப்பமாச்சே, இதில் நான் எப்படி தலையிட முடியும்? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த சமயம் கட்சி தலைவர் ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, ராஜாங்கம் நான் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே வரதா இருந்தேன், ஆனால் உடனே உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? குறிப்பாக தமிழ்செல்வி எப்படி இருக்காங்க? மாசமாக இருக்கிறதா வேற சொன்னீங்கல்ல. அது மட்டும் இல்லை, தமிழ்செல்வி விருப்பப்பட்ட டாக்டர் படிப்புக்கு நீங்கள் ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டீங்களான்னு தலைவர் தமிழ்செல்வியை பற்றி கேட்ட உடனே ராஜாங்கத்துக்கு என்ன செய்யன்னு தெரியல. தமிழ்செல்வி நம்ம வீட்டில் மருமகளாகவும் இல்லை, டாக்டர் படிப்புக்காக பணம் இல்லாமல் தமிழ்செல்வி கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே, இதெல்லாம் தலைவருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன தப்பாக நினைப்பாரு, என் குடும்பத்தையே ரொம்ப தப்பாக புரிஞ்சுப்பாரே. சேதுவாலையும் தமிழ்செல்வியாலையும் தான் கட்சியில் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பு கிடச்சிது, அதனால் எப்படி இதை தலைவர்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிக்கிற ராஜாங்கம் சொல்கிறாங்க, இல்லை தலைவரே, தமிழ்செல்வி டாக்டருக்கு படிக்க எல்லா உதவியும் நான் செஞ்சுருக்கேன், சீக்கிரமாகவே தமிழ்செல்வி டாக்டர் படிப்புக்காக சேர்ந்துருவாங்கன்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்த உடனே தமிழ்செல்வியை பார்க்குறேன்னு சொல்லுங்கள். தமிழ்செல்விக்கு என்னால் முடிஞ்ச உதவியவும் நான் கண்டிப்பாக செய்வேன். அதுக்காக தமிழ்செல்விக்கு நம்ம கட்சி சார்பாக அவங்க படித்து முன்னேறதுக்கு 5 லட்ச ரூபா பணத்தை நானே கொடுத்தேன்னு உங்கள் மருமக தமிழ்செல்வி கிட்ட சொல்லிடுங்க. மற்றபடி மேற்கொண்டு உள்ள பண செலவெல்லாம் நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. தலைவரே தமிழ்செல்விக்கு 5 லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு முன் வரும்போது தமிழ்செல்விக்கு நான் உதவாமல் இருந்தால் அவ்வளவுதான், எல்லாரும் தப்பாக பேசுவாங்க. அப்புறம் தலைவர் நான் ஒரு நல்ல மாமனாரும் இல்லை, நான் இவ்வளோ போய் சொல்லியிருக்கேன்னு என்னை பொறுப்புல இருந்து எடுத்தாலும் எடுத்துருவாரே, இப்போ என்ன செய்யன்னு ராஜாங்கம் யோசிக்கிறாரு. வசந்தி தமிழ்செல்விக்காக சமையலெல்லாம் செய்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் மொய் விருந்துக்காக வர ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்செல்வி அங்கே நல்லா வேண்டிக்கிறாங்க, இங்கே நிறைய பேர் வரணும், அவங்க மனசார என் படிப்புக்காக நல்லபடியாக நினச்சிக்கிட்டு அவங்களால முடிஞ்ச பணத்தை அவங்க கொடுக்கணும், இதன் மூலமாக நான் முன்னேறி காமிக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறுறாங்க. வசந்தி யோசிக்கிறாங்க, என் பொண்ணுக்கா இப்படி ஒரு நிலைமை, இதன் மூலமாக என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும்னு நினைக்க நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கருப்பு கூட அங்கே வந்த சேதுவும், போதும், இதுக்கு மேலே இந்த மொய் விருந்து இங்கே நடக்கக்கூடாது, என் குடும்பத்தை இன்னும் எவ்வளோதான் நீ அவமானப்படுத்துவ, இங்கே பெரிய வீட்டுக்கு மருமகளாக இருக்கிற நீ மொய் விருந்து வைக்கிறதா, நீ எல்லாம் படித்து என்ன பண்ண போற, அது மட்டும் இல்லை எங்கள் குடும்பத்தை தலகுனிய வச்சல, நீ எப்படி இதெல்லாம் எங்களை கேட்காம செய்யலாம், போதும் போதும், மொய் விருந்த நிப்பாட்டுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் செல்வியும், அண்ணா என்னன்னு பிரச்சனை செய்கிறதுக்காகவே இவரை கூட்டிகிட்டு வந்தீங்களா, முதல்ல இந்த சேதுவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க, நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்ல, நீ தான் உன் வேலையை ரொம்ப நல்லா பார்ப்பியே, நீ அப்படி படிக்கணும் முன்னேறணும் பணம் வேணும்னா எங்கள் அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, என்னை ஏமாத்துனதெல்லாம் உண்மையை சொல்லு, உன் வயிற்றுல வளர்றது இந்த வீட்டு வாரிசே இல்லைன்ற உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இரு, ஆனால் மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திட்டு இருந்த அவ்வளவுதான்னு சொல்ல, அண்ணே இதுக்கு மேலே இந்த ஆள் சேது ஏதாவது பேசுனா அவ்வளவுதான், என்னை பற்றி யோசிக்காம என் மேலே சந்தேகப்பட்ட இந்த சேதுவை நான் புருஷனாவே ஏற்றுக்கல, இவன் யாருன்னு நான் மொய் விருந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை அந்த ராஜாங்கம் வீட்டு வாரிசை தான் நான் சுமக்கிறேன்னு உறுதியாக சொல்லிட்டு இருக்கேன், அதை பற்றியே சந்தேகப்படுற இவன்லாம் எனக்கு என்றைக்கும் புருஷனாக முடியாது, இவன் சொன்னால் நான் கேட்கணுமா, கூட்டிகிட்டு போங்க இந்த ஆளை, இல்லை நான் போலீஸை வர வைப்பேன், ஏன்னா இவனுக்கு புருஷன்ற மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக கிடைக்காது. இவன் மூலமாக எனக்கு எந்த நல்லதும் நடக்க வேண்டாம். தனியாகவே இருந்து படித்து முன்னேறி கண்டிப்பாக என் வாரிசுக்காக நான் சாதிச்சு காட்டுவேன். உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த சேது என்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் நானும் என் பிள்ளையும் என்னைக்கு இவனை மன்னிக்க போகிறதில்ல, இவன் முகத்தில் முழிக்க போகிறதும் இல்லை. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறானே, இவன்லாம் ஒரு ஆளுன்னு என் முன்னாடி நின்று பேச இவனுக்கெல்லாம் என்னென்ன தகுதி இருக்குது? கூட்டிகிட்டு போங்க இந்த சேதுவை, இல்லை அவன் நல்லா அனுபவிப்பான் அப்படின்னு தமிழ் செல்வி ரொம்ப கோபமாக பேச கருப்பு சொல்கிறாரு, மாப்பிள்ள நல்லது செய்யலைனாலும் இங்கே வந்து பிரச்சனை செய்யாமையாவது இருக்கலாம்ல, எதுக்கு மாப்பிள்ள இங்கே வந்த? நீயும் சாப்பிட்டுட்டு முடிஞ்ச உதவியை செய்வேன்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் தமிழ் செல்வியை நிற்க வச்சு பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போதும் மாப்பிள்ள, நீ திருந்தவே மாட்ட போல, நீ வா அப்படின்னு சொல்லி சேதுவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தமிழ் செல்வியும் வசந்தியும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அந்த சமயம் யார்கிட்டையும் சொல்லாமல் ராஜாங்கம் மொய் விருந்துக்கு வராரு. வரது மட்டும் இல்லாமல் அங்கே தலைவர் சொன்ன மாதிரியே அவர் சார்பாக 5 லட்ச ரூபா பணமும், இங்கே ராஜாங்கம் தன்னுடைய மருமகளுக்கு கொடுக்க 10 லட்ச ரூபா பணம், மொத்தம் 15 லட்ச ரூபா பணத்தை நம்ம தமிழ்செல்விக்கு கொடுக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. தலைவரே தமிழ்செல்வி மேலே இவ்வளோ அக்கறையாகவும் பாசமாகவும் தமிழ்செல்வி படிக்கணும்னு நினைக்கும் போது நான் அதை நினைக்காம இருந்திருந்தா என் பொறுப்புக்கும் பிரச்சனை வந்துடும். நான் தமிழ்செல்விக்கு இந்த மாதிரி செஞ்சுருக்க, தமிழ்செல்வியை ரொம்பவே இங்கே செய்து அவமானப்படுத்தின மாதிரி நானும் இனி அவமானப்படுத்தக்கூடாது, முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கே வருவாருன்னு எதிர்பார்க்காத தமிழ்செல்வியும் வசந்தியும் ராஜாங்கம் வரதை பார்த்துட்டு ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வசந்தி சொல்கிறாங்க, இப்போதான் சேது தம்பி வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போயிருக்காரு, உன் மாமனார் வேற வராங்க, இங்கே ராஜாங்க ஐயா என்ன செய்ய போறாருன்னு தெரியலையே தமிழ், இப்போ ரொம்ப பயமாக இருக்குது. இதுக்கு தான் உன் அப்பத்தா உன் அப்பான்னு எல்லாரும் மொய் விருந்து வைக்க வேண்டான்னு வேற சொன்னாங்க. நாம் செய்கிறது ராஜாங்கம் குடும்பத்துக்கு பிடிக்கல போல, அதான் ஒவ்வொருத்தராக வந்து திட்டிட்டு போகிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. இவங்க மூலமாக இந்த மொய் விருந்துக்கு வரவங்க கூட வராமல் இருந்துருவாங்களோன்னு தான் யோசிக்க தோணுது. நம்ம வேற வீண் செலவு செஞ்சிட்டோமோன்னு தோணுது தமிழ் செல்வி அப்படின்னு பயந்துக்கிட்டே வசந்தி சொல்கிறாங்க. அதுக்குடனே தமிழ் செல்வியும், யார் வந்தாலும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். அந்த பேச்சு பேசின சேதுவையே இங்கேருந்து அனுப்பிட்டேன். என் மாமனார் கண்டிப்பாக சேது மாதிரிலாம் நடந்துக்க மாட்டார், ஏதாவது நல்லது செய்யதாம்மா வருவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த ராஜாங்கம் தமிழ் செல்வி கிட்ட பெருசாக பேசாமல் மொய் விருந்தில் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த வசந்தி சந்தோஷப்படுறாங்க. தமிழ் செல்விக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, என் மாமனார் மூலமாக பிரச்சனை வரும்னு எங்கள் அம்மா பயந்தாங்க, ஆனால் என் மாமனார் எதை பற்றியும் பேசாமல் மொய் விருந்தில் உட்காந்து சாப்பிட்றாரே, ரொம்ப நல்லது. என் மாமனார் வந்ததால் இன்னும் நிறைய பேர் வருவாங்க, யாரும் வரமாட்டாங்களோ வருவாங்களோன்ற ஒரு எண்ணம் இருந்தது. இனி கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குன்னு இங்கே ராஜாங்கம் வந்ததால் நல்லபடியாக ரொம்ப சந்தோஷத்தோட சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க.
ராஜாங்கமும் சாப்பிட்டுட்டு தமிழ் செல்விக்கிட்டையும் வசந்திக்கிட்டையும் சாப்பாடு நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் உனக்கு ஒரு உதவினா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு மொய் விருந்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். பரவாயில்ல, நீ நினச்ச மாதிரியே நல்லா படிக்கணும், முன்னேறணும். சீக்கிரமாகவே சேது மனசு மாறுவான். அதுக்காக நீ தலை நிமிர்ந்து இருக்கணும். யாருக்கும் பயப்படாத, யோசிக்காத, உனக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. வசந்தி யோசிக்கிறாங்க, சம்மந்தி பெருசாக உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, சேது மாதிரி என் பொண்ணை அவமானப்படுத்தாமல் நல்லபடியாக இங்கே தமிழ் செல்வி படித்து முன்னேறணும்னு சொல்லிட்டு போனதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே ராஜாங்கம் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் அங்கே தலைவர் கொடுத்த பணம், இவர் கொடுத்த மொத்த பணம்னு 15 லட்ச ரூபா வச்சுட்டு போனதை பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க வசந்தி. ஏப்புல தமிழ், இங்கே வந்து பாரு, உன் மாமனார் எவ்வளோ பணம் கொடுத்துட்டு போயிருக்காருன்னு பாரு அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்கன்னு அந்த பணத்தை கையில் எடுத்த தமிழ்செல்வி கண் கலங்கி நிற்கிறாங்க. பார்த்தீங்களாம்மா, யாராலையும் உதவி கிடைக்காது, நம்ம குடும்பத்தை நம்பி கடன் தர மாட்டேங்கிறாங்கன்னு மனசு வேதனைப்பட்டீங்கல்ல. என் மாமனார் வந்ததால் எவ்வளோ பெரிய நல்லது நடந்திருக்குன்னு. ஆனால் இம்புட்டு பணம் நம்மளுக்கு தேவையில்லையேம்மா அப்படின்னு சொல்ல, உன்னோட படிப்புக்கு எவ்வளோ செலவாகும்னு எனக்கு தெரியாது பிள்ளை, ஆனால் நீ படிக்கணுன்றதுக்காக தானே உன் மாமனார் பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. கவலைப்படாமல் எதையும் யோசிக்காமல் இந்த பணத்தை வச்சு நீ படித்து முன்னேறணும். யாருடைய உதவியும் வேண்டான்னு நீ சொன்ன, உதவி உனக்கு தேடியே வந்திருக்குது பாத்தியா. இனி நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ யோசிச்ச மாதிரியே மொய் விருந்தால நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்லது தான் நடந்திருக்கு. இன்னும் வரவங்க எல்லாரையும் நல்லபடியாக கவனித்து சாப்பிட வைக்கணும். அதுக்கப்புறம் நீ வந்து பணத்துக்கு என்ன செய்யன்னு யோசிச்ச, இம்புட்டு பணம் கிடச்சதால சீக்கிரமாக அங்கே ஃபீஸெல்லாம் கட்டி நீ காலேஜுக்கு போகிறத பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு கண் கலங்கி நிற்கிற வசந்தியை பார்த்துட்டு, கவலைப்படாதீங்கம்மா, நான் படித்து முன்னேறுவேன். எனக்கு என் படிப்பு மட்டும்தான் இப்போ முன்னாடி கண்ணுக்கு தெரியுதே தவிர்த்து மற்றபடி எனக்கு எந்த உறவும் வேண்டாம், யாரையும் நம்பி ஏமாற மாட்டேன். எனக்காகவும் நம்ம வீட்டோட வாரிசுக்காகவும் நான் நல்லபடியாக படிப்பேம்மா, டாக்டர் ஆவேன் அப்படின்னு அந்த ராஜாங்கம் மூலமாக கிடைச்ச பணத்தெல்லாம் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வர எல்லாரும் அவங்களால முடிஞ்ச பண உதவியை செஞ்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்த தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் சேதுவுக்கு மட்டும் இன்னும் தமிழ்செல்வி மேலே இருக்கிற கோபம் குறையவே இல்லை. அத்தனை பேர் முன்னாடி என்னை அந்த தமிழ்செல்வி அந்த பேச்சு பேசிட்டாளே மாமா, என்னை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி எப்படி படித்து முன்னேறான்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு தமிழ்செல்வி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சேது. இங்கே மோகனாவும் அப்பத்தாவும் பேசிக்கிறாங்க. தமிழ்செல்வி ஆசைப்பட்ட மாதிரியே டாக்டருக்கு படித்து முன்னேறணும். இதெல்லாம் பார்த்தாவது சேது மனசு மாறி தமிழ்செல்வி மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்னு அப்பத்தாவும் மோகனாவும் நினைக்கிறாங்க.